Welcome to ABIS CLASSROOM. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு க கணக்கு பாடத்தில் பார்க்க போகிறோம். இதுக்கு பயிற்சி மூணு புள்ளி ரெண்டு பார்க்க போகிறோம். மூணு புள்ளி ஒன்று பயிற்சி பார்க்காதவங்க அதனுடைய லிங்க்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, பயிற்சிக்கு போவோம். இந்த ப இந்த மூணு புள்ளி ரெண்டு பயிற்சியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பல்லுறுப்பு கோவையினுடைய பூஜ்ஜியங்களும் சமன்பாட்டினுடைய மூலங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம பயிற்சி போகும்போது உங்களுக்கு அது என்னன்னு நல்லா புரியும். இப்போ எஃப் ஆஃப் ஒய் அப்படிங்கிறது ஒரு பல்லுறுப்பு கோவை கொடுத்துருக்காங்க. ஆறு ஒய் மைனஸ் மூணு ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் மூணு. இப்போ ஒய் ஈக்குவல் டு ஒன்று அப்படின்னு பிரதியிட்டால் அதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஒய் அப்படிங்க ஒன்று அப்படின்னா ஒய் இருக்கிற இடத்துல என்ன பண்ணுறோம், ஒன்றை பிரதியிடுறோம், சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ ஆறு இன்ட்டு ஒன்று மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் மூணு, ஆறு இன்ட்டு ஒன்று ஆறு மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு கேன்சல் ஆகிடும், ஈக்குவல் டு ஆறு. அதனுடைய மதிப்பு ஆறு. Y is equal to minus ஒன்று. எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று என்னாகும், ஆறு. ஒய் இருக்கிற இடத்துல எல்லாம் மைனஸ் ஒன்றுன்னு போடணும். மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் மூணு. ஆறு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு மைனஸ் ஒன் ஸ்கொயர். இது இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா இதனுடைய மதிப்பு மைனஸ் ப்ளஸ் ஒன்று. இது ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா மைன் இது மைனஸ் ஒன்று. இங்கே இரட்டை எண்ணாக இருக்குது, அதனால் ப்ளஸ் ஒன்று மைனஸ் மூணு இன்ட்டு ஒன்று மைனஸ் மூணு, இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும், மைனஸ் ஆறு. Zero. Y is equal to zero இருந்துச்சுன்னா இது என்னாகும், ஆறு இன்ட்டு ஜீரோ மைனஸ் மூணு இன்ட்டு ஜீரோ ஸ்கொயரும் ஜீரோ தான், ப்ளஸ் மூணு. அப்போ இதுவும் இதுவும் ஜீரோ ஆகிடும், ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு மூணு. ரெண்டாவது கணக்கு P of x is equal to x square minus ரெண்டு into root two x plus ஒன்றுன்னு ஒரு பல்லுறுப்பு கோவை கொடுத்துட்டாங்க. பி ஆஃப் ரெண்டு ரூட் டூவை நீ கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன போடணும், ரெண்டு ரூட் டூ போடணும். சரி, இங்கேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல ரெண்டு ரூட் டூ போட்டுட்டேன். இப்போது ரெண்டு ரூட் டூ ஹோல் ஸ்கொயர். அப்போ என்ன பண்ணணும், இந்த ரெண்டை மட்டும்தான் ஸ்கொயர் பண்ணணும். இந்த ரூட் டூவும் அது ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆகும், ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். இங்கேயும் அதே மாதிரி தான் ரெண்டும் ரெண்டும் பெருக்கிடுறேன். ரூட் டூவையும் ரூட் டூவையும் பெருக்குனா ரெண்டு. அப்போ எட்டு மைனஸ் எட்டு கேன்சல் ஆகிடும், ஒன்று. ஆன்சர் வந்து ஒன்று. அடுத்தது பூஜ்ஜியங்கள். இந்த பி ஆஃப் எக்ஸுக்கு பூஜ்ஜியங்களை கண்டுபிடிக்க சொல்லி சொல்கிறாங்க. பூஜ்ஜியங்கள் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, அந்த பல்லுறுப்பு கோவையில் எந்த மதிப்பை பிரதியிட்டால் நமக்கு அதனுடைய மதிப்பு, பல்லுறுப்பு கோவையினுடைய மதிப்பு ஜீரோ ஆகுமோ அந்த மதிப்புக்கு பேர் தான் பூஜ்ஜியம். இப்போ பி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ் மைனஸ் மூணாக இருந்ததுன்னா இதில் எந்த மதிப்பு போட்டால் இது உனக்கு ஜீரோ ஆகும், மூணை போட்டால் மட்டும்தான் ஜீரோ ஆகும். இப்போ பி ஆஃப் மூணு is equal to மூணு மைனஸ் மூணு ஜீரோ, எக்ஸ் ஈக்குவல் டு மூணு என்பது பி ஆஃப் எக்ஸின் பூஜ்ஜியம்.
அடுத்தது P of x equal to ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு. இப்போது நம்ம எக்ஸ் மட்டும்தான் இருக்கணும். இங்கே ரெண்டு எக்ஸ்னு இருக்கா, அதனால் ரெண்டை வெளியே எடுத்துடுற. இப்போ இங்கே ரெண்டு எக்ஸை வெளியே எடுத்துறதுனால எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். இங்கே வந்து ரெண்டு இல்லை இல்லையா, அதனால் வகுத்துடுற. ரெண்டால் வகுத்தா இந்த ரெண்டும் ரெண்டும் அடிபட்டுரும், அஞ்சு மட்டும் இருக்கும், கரெக்டாக வரும். அதனால் ரெண்டை வெளியே எடுத்துட்டா இங்கே என்ன ஆகும், அஞ்சு பை ரெண்டுன்னு ஆகும். இப்போது இந்த இடத்துல என்ன போட்டால் உனக்கு ஜீரோ வரும்? இங்கே ப்ளஸ் அஞ்சு பை ரெண்டு இருக்குது. நமக்கு இங்கே வந்து மைனஸ் அஞ்சு பை ரெண்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா பூஜ்ஜியம் ஆகிடுமா? அதனால் பி ஆஃப் மைனஸ் அஞ்சு பை ரெண்டு is equal to ரெண்டு இன்ட்டு மைனஸ் அஞ்சு பை ரெண்டு ப்ளஸ் அஞ்சு பை ரெண்டு என்ன ஆகும், ஜீரோ ஆகிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு பை ரெண்டு அப்படிங்கிறது தான் இந்த பி ஆஃப் எக்ஸினுடைய பூஜ்ஜியம். அடுத்தது q of y is equal to ரெண்டு ஒய் மைனஸ் மூணு. அதே மாதிரி அந்த கணக்கு மாதிரி தான் ஒய் மட்டும்தான் இருக்கணும், ஆனால் ரெண்டு ஒய் இருக்குது, அதனால் ரெண்டை மட்டும் வெளியே எடுத்துடுறேன். இங்கே மூணு பை இங்கே ரெண்டு இல்லை, அதனால் வகுத்துட்றேன் பை ரெண்டு. அப்போது இங்கே ஒய் மைனஸ் மூணு பை ரெண்டுன்னு இருக்குது. அப்போ இந்த இந்த இடத்துல வந்து என்ன போட்டால் உனக்கு ஜீரோ ஆகும், மூணு பை ரெண்டு போட்டால் ஜீரோ ஆகும். அப்போ q of மூணு பை ரெண்டு is equal to மூணு பை ரெண்டு மூணு பை ரெண்டு மைனஸ் மூணு பை ரெண்டு ஜீரோ. இப்போ ஒய் is equal to மூணு பை ரெண்டு அப்படிங்கிறது q of ஒய்யின் பூஜ்ஜியம். அடுத்தது நாலாவது கணக்கு f of z is equal to எட்டு இசட். இங்கே எட்டு இசட்னா இங்கே எந்த நம்பர் போட்டால் அவனுக்கு பூஜ்ஜியம் ஆகும், வேறு எந்த நம்பர் போட்டாலும் ஆகாது. ஜீரோ போட்டால், பூஜ்ஜியத்தை போட்டால் மட்டும்தான் இது பூஜ்ஜியம் ஆகும். அதனால் f of zero is equal to எட்டு into zero is equal to zero. இப்போ z is equal to zero என்பது எஃப் ஆஃப் இசட்டின் பூஜ்ஜியம். அதே மாதிரி தான் அடுத்த கணக்கும் P of x is equal to a x a not equal to zero. அப்போ இங்கேயும் எந்த நம்பரை போட்டால் ஜீரோ ஆகும், ஜீரோ போட்டால் மட்டும்தான் இது பி ஆஃப் எக்ஸ் வந்து ஜீரோ ஆகும். அப்போ P of zero is equal to a into zero zero, x equal to zero அப்படிங்கிறது தான் இந்த பி ஆஃப் எக்ஸினுடைய பூஜ்ஜியம். அடுத்தது ஆறாவது கணக்கு h of x is equal to a x plus b, ஏவும் not equal to zero. இது ஏயும் பியும் மெய்யெண்கள், ரியல் ரியல் லைனில் இருக்குன்னா மெய்யெண்கள்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி தான் எக்ஸ் மட்டும்தான் இருக்கணும், ஆனால் ஏஎக்ஸ் இருக்குது, அதனால் ஏவை வந்து வெளியெடுத்துடுறேன். ஏ வெளியெடுத்துட்டா x plus b of a. இங்கே வந்து ஏ இல்லை, அதனால் பியால் வகுத்துடுறேன். ஓகே, இங்கே பி ஆஃப் ஏன்னு இருக்கா, ப்ளஸ் பி ஆஃப் ஏன்னு இருக்குது. அப்போ இங்கே என்ன வந்தால் உனக்கு ஜீரோ ஆகும், மைனஸ் பி பை ஏ இருந்தால் தான் இங்கே உனக்கு ஜீரோ ஆகும். அதனால் h of minus b by a is equal to a into minus b by a plus b by a cancel ஆகிடும், ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ x equal to minus b by a அப்படிங்கிறது தான் ஹெச் ஆஃப் எக்ஸினுடைய பூஜ்ஜியம். அடுத்தது சமன்பாடுகளின் மூலங்கள். சமன்பாடு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பல்லுறுப்புக்கோவை கொடுத்துட்டு ஈக்குவல் டு ஜீரோ. சமன்பாடு அப்படின்னா இந்த சமக்குறி இருந்தால் தான் சமன்பாடு. ஈக்குவல் டு ஜீரோன்னு கொடுத்துட்டு அதனுடைய மூலங்கள் கேட்குறாங்க. பூஜ்ஜியம் பல்லுறுப்புக்கோவை அப்படின்னா பூஜ்ஜியம், ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னா சமன்பாடு, அதுக்கு மூலம் ரெண்டு ஒன்று தான். அது பூஜ்ஜியமும் இதுவும் ரெண்டு ஒன்று தான். சமன்பாடு அப்படின்னா மூலம்னு சொல்லுவோம், பல்லுறுப்புக்கோவைனா பூஜ்ஜியம்னு சொல்லுவோம். ஓகே, இங்கே இதை சமன்பாடு கொடுத்துட்டாங்க. நம்ம எக்ஸினுடைய மதிப்பு மூலம் கண்டுபிடிக்கிறோம், எக்ஸினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். அஞ்சு எக்ஸ் அப்படின்னா என்ன ஆகும்? உங்கள் மைனஸ் ஆறு இருக்கா, அந்த பக்கம் போனால் சமக்குறியீடுக்கு அப்புறம் போனால் குறி மாறும் இல்லையா, ஆறுன்னு ஆகும். அப்போ எக்ஸ் வந்து இங்கே ஆறு, இங்கே பெருக்குது, இந்த பக்கம் போனால் வகுக்கும், ஆறு பை அஞ்சு. சரியா? ஓகே. அடுத்து ரெண்டாவது கணக்கு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோன்னு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. எக்ஸினுடைய மதிப்பு எப்படி கண்டுபிடிப்பேன்? இங்கே ப்ளஸ் மூணு இருக்குது, இந்த ப்ளஸ் மூணு இந்த பக்கம் போகும்போது மைனஸ் மூணு ஆகும். இந்த குறியை மாற்றுறதை மட்டும் நீ மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது, குறியை மறக்காமல் குறியை மாற்றிடணும். எக்ஸ் ஈக்குவல் டு மூணு அப்படின்னு போட்டுறக்கூடாது. ஓகே, பத்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு ஜீரோ. இந்த ஒன்பது அந்த பக்கம் போகும்போது மைனஸ் ஒன்பது ஆகும். இங்கே பத்து பெருக்குது, இந்த பக்கம் போனால் சமக்குறியீடுக்கு அப்புறம் போனால் வகுக்கும், மைனஸ் ஒன்பது பை பத்து. அடுத்தது நாலாவது கணக்கு ஒன்பது எக்ஸ் மைனஸ் நாலு ஈக்குவல் டு ஜீரோ, ஒன்பது எக்ஸ் ஈக்குவல் டு நாலு, எக்ஸ் ஈக்குவல் டு நாலு பை ஒன்பது. இந்த கணக்குகள் எல்லாம் போடும்போது வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீ போட்டு பாரு, செக் பண்ணுறதுக்கு வீடியோவை பாரு. அஞ்சு அஞ்சு அஞ்சாவது கணக்கு P of X equal to ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. அப்போ எக்ஸ் is equal to ரெண்டு ஒன்று பை ரெண்டு அப்படிங்கிறத பூஜ்ஜியமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பி ஆஃப் ஒன் ஒன்று பை ரெண்டு அப்படிங்கும்போது இந்த இடத்துல என்ன போடுறேன், ஒன்று பை ரெண்டை சப்ஸ்டியூட் பண்ணுறேன். ரெண்டு ரெண்டும் கேன்சல் ஆயிரும், ஜீரோன்னு ஆயிரும். அப்போ என்னது அது வந்து பூஜ்ஜியம். பி ஆஃப் எக்ஸை வந்து எக்ஸ் க்யூப் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று அப்படிங்கிறத பூஜ்ஜியமானு செக் பண்ணுறோம். பி ஆஃப் ஒன்று அப்படிங்கிறது என்னது, ஒன்று க்யூபு, ஒன்று க்யூபினுடைய மதிப்பு ஒன்று தான், ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ. அடுத்தது P of X equal to A X plus B, X equal to minus B by ஏன்னு கொடுத்துட்டு இது பூஜ்ஜியமானு செக் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ண போகிறோம், மைனஸ் பி பை ஏவை போட போகிறேன். போடும்போது என்னாகும், ஏவும் ஏவும் கேன்சல் ஆகிடும், மைனஸ் பி இருக்கும், மைனஸ் பியும் ப்ளஸ் பியும் அடிபட்டால் ஜீரோ, பூஜ்ஜியம். அதனால் இந்த மைனஸ் பி பை ஏ அப்படிங்கிறது இந்த இதனுடைய பூஜ்ஜியம். அடுத்தது பி ஆஃப் எக்ஸ், எக்ஸ் கூட்டல் நாலு, எக்ஸ் மைனஸ் நாலு. இப்போ இதுவும் இதுவும் பூஜ்ஜியமானு செக் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறோம். பி ஆஃப் நாலு போடுறேன். பி ஆஃப் நாலுங்கிறது என்னது, நாலு ப்ளஸ் மூணு, நாலு மைனஸ் நாலு, ஏழு பெருக்கல் ஜீரோ ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இதுவும் ஒரு பூஜ்ஜியம். பி ஆஃப் மைனஸ் மூணு, எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன போடணும், மைனஸ் மூணு போடணும். மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு ஜீரோ ஆகிடும். மைனஸ் மூணு மைனஸ் நாலு ஏழு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ இந்த ரெண்டு மதிப்புகளுமே இந்த கோவையினுடைய பூஜ்ஜியங்கள். இத்துடன் இந்த பயிற்சி நிறைவு பெறுகிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.